குருகுல கல்வி. இந்தியாவில் பண்டைய காலத்தில் கல்வி கற்றுத்தரும் குருவின் ஆசிரமத்தில் மாணவர்கள் தங்கி குருவிற்கு பணிவிடைகள் செய்து கொண்டே குருவின் அருகிலிருந்து கல்வி பயிலும் இடமாகும். தென்கிழக்காசியாவில் இந்து, பௌத்த, சமண மற்றும் சீக்கிய சமணங்கள் குருகுல கல்வி முறை இந்தியாவை அடிமைப்படுத்திய பிரித்தானியர் வருகை வரை தொடர்ந்து இயங்கிக் கொண்டிருந்தது குறிப்பிடத்தக்க விடயமாகும். அது மாத்திரமின்றி குருகுல கல்வியானது அனைத்து வர்ணங்களையும் சார்ந்த மாணவர்களுக்கு போதிக்கப்பட்டது. குருகுல கல்வி காலத்தில் கல்வி ஆண்டாக 12 ஆண்டுகள் காணப்பட்டன. குருகுலத்தில் கல்வி பயிலும் மாணவர்களை பிரம்மச்சாரிகள் என்று அழைப்பர். அது மாத்திரமின்றி ஆசிரமத்தில் ஏற்படுத்தி கொள்ளாத குரு தனது சீடர்களுக்கு சாஸ்திர கல்வி மட்டுமே கற்றுத்தருவார். அது மாத்திரமின்றி வேதாகமங்கள், சாஸ்திரங்கள், வேதாகங்கள், உபவேதாகங்கள், யோகா, தர்க்கம், அரசியல், அரச தந்திரம், இதிகாசம், புராணம் மற்றும் சோதிட, வானவியல், ஆயுர்வேத மருத்துவம் மற்றும் பொது அறிவு போன்ற பல கலைகளை குரு சீடருக்கு போதிப்பார். இவைகள் தவிர ஐம்புலன்களை அடக்கி விவேகம், வைராக்கியம், ஆத்ம ஞானம் போன்ற உயர் கல்விகளும் குரு சீடருக்கு கற்றுத்தருவார். குருதட்சணையாக இவர்கள் பொருளாகவோ அல்லது பணமாகவோ சமர்ப்பிக்கலாம். குருவிற்கும் குருவின் ஆசிரமத்திற்கும் நன்கு பணிவிடை செய்த சீடர்களிடம் குருவானவர் குருதட்சணை பெறுவதில்லை. இத்தகவலோடு வணக்கம் லண்டனுக்காக பெருமாள் பிரமேதா. இவ்வாறான சுவாரஸ்யமான விடயங்களை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டுமாயின் Vanakkam London YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.